வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? உங்களை சினி பிளாஸ் தமிழுக்கு வரவேற்கின்றேன். இன்றைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போகிற படம் வந்து தமிழ் சினிமாவில் ஹாரர் காமெடின்னு சொன்னாலே நம்ம மனசுக்குள்ள ஒரு பதட்டமே வந்துடும். ஒரு பெரிய பங்களா, நாலு காமெடியர்கள், திடீரென்று பயமுறுத்துகிற ஒரு பேய், அதுக்கப்புறம் பேய்களுக்கு ஒரு சோகமான பிளாஷ்பேக் இந்த ஃபார்முலாவில் வச்சு எத்தனை படங்களை பார்த்துருக்கோம். பார்த்து பார்த்து நமக்கு பேய் மேலே இருந்த பயமே போயிடுச்சு. போதுண்டா சாமி என்று சொல்கிற அளவுக்கு ஆயிடுச்சா இல்லையா? ஆனால் இதே போல் ஒரு புது ரத்தம் பாஞ்சினா எப்படி இருக்கும்? ஒரு புது கதைக்களத்தோட யதார்த்தமான கதாபாத்திரங்களோட உண்மையிலேயே நம்மளை சிரிக்கவும் பயப்படவும் வச்சா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு முயற்சியை நம்ம கோலிவுட்ல இருந்து இல்லை, நம்ம மலேசியா சினிமாவில இருந்து எடுத்திருக்கிறாங்க. ஆமாங்க, இன்றைக்கு நம்ம அலசி ஆராய போகிற படம் மலேசியா தமிழ் சினிமாவில இருந்து வந்திருக்கிற Mirugasheerisham. படத்தோட போஸ்டரை பார்த்தாலே ஒரு மாதிரியான மர்மமாயிருக்கு. நடிச்சிருக்கிறவங்க நமக்கு பரிச்சயம் இல்லாத புதுமுகங்களா இருக்கிறாங்க. ஆனால் இந்த படம் வெறும் பயமுறுத்துகிற படம் மட்டும் இல்லை, சிரிக்கவும் வைக்கும், சில இடங்கள்ல நம்மளை நெகிழவும் வைக்கும் என்று சொல்றாங்க. எமோஷன், காரர் காமெடி, ராமா எமோஷன் எல்லாத்தையும் கலந்து ஒரு அவியல் மாதிரி செஞ்சிருக்கிறாங்க. இல்லை ஒரு பக்காவான பிரியாணி மாதிரி செஞ்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு மசாலாவையும் சரியான பதத்துல கலந்து ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை கொடுத்திருக்கிறாங்க. வாங்க படத்துக்குள்ள முழுமையா டைவடிச்சு ஒவ்வொரு பிரேமையும் அலசி ஆரம்பிச்சிடலாம். சரி, முதல்ல படத்தோட கதை என்னன்னு கொஞ்சம் விளக்கமாக, ஆனா ஸ்பாய்லர் இல்லாம சொல்றேன், கேட்டுக்கொள்ளுங்க. படத்தோட கதையை ஒரு வரியில சொல்லணும்டா, சாதாரண மனுஷங்க அசாதாரண சூழ்நிலையில மாட்டிக்கிட்டா என்ன ஆகும் அப்படிங்கன்றத. கதையோட மையம் இப்படித்தான். கல்யாணமான ஒரு இளம் ஜோடி செந்தில் மற்றும் ஸ்ரீதேவி. செந்தில் இவன் ஒரு ஐடி கம்பெனியில வேலை பார்க்கிற ரொம்பவே அப்பாவித்தனமான மனைவிக்கு மனைவிக்கு ரொம்பவே அடங்கி போற ஒரு சொப்டான ஆள். சுருக்கமா சொன்னா இவன் ஒரு சொன்ன பேச்சை கேட்கிற உத்தம புருஷன். ஸ்ரீதேவி இவள் ஒரு செந்திலுக்கு எதிர்மாறானவள், பயங்கர போல்டான வாயாடியான ஒரு பொண்ணு. நியாயம் என்று பட்டா யாருக்காகவும் பயப்பட மாட்டாள். இவங்க கூட ஸ்ரீதேவியோட தம்பியும் இருக்கிறான். அவன் இந்த அக்கா மாப்பிள்ளைக்கு நடுவில் மாட்டிக்கிட்டு முழிக்கிற ஒரு சுவாசியமான கதாபாத்திரம். இவங்க மூன்று பேரும் ஒரு புது வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஆனா அந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நீடிக்கல. அவங்க வாழ்க்கையில வினோதமான சம்பவங்கள் நடக்குது. முதல்ல ஏதோ காத்துல கதவு அடிச்சுக்கிற மாதிரி, பாத்திரங்கள் உருள்ற மாதிரி சின்ன சின்னதாக ஆரம்பிக்குது. போக போக அவங்க உயிருக்கு ஆபத்தாக மாறுது. இரவில் கேட்கிற விசித்திரமான சத்தங்கள், கண்ணுக்கு தெரியாத உருவங்கள், நடமாட்டம் என்று அவங்க வீடு ஒரு நரகமாக மாறுது. கடைசியில வேற வழி இல்லாம இந்த சாதாரண குடும்பமே பேய் ஓட்டுற ஆவிகளோட பேசுற வேலையை இறங்கி செய்ய வேண்டிய நிலைமை வருது. ஒரு பூசாரியை பாதிரியாரோ தேடி போகாம இவங்களே அந்த வேலையை பார்க்குறாங்க. அவங்கள சுற்றி நடக்கிற மர்மம் என்ன? இந்த எதிர்பாராத பயணத்தில் அவங்க என்னென்ன அதிர்ச்சிகரமான உண்மைகளை கண்டுபிடிக்கிறாங்க? இது எல்லாம் காரர் காமெடின்னு இமோஷன் கலந்து சொல்றதான் இந்த Mirugasheerisham படத்தோட கதை. சரி, படத்தின் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தா, முதலாவது நான் ஆரம்பத்தில் சொன்னது போல இது அவியலா இல்லை பிரியாணியான்னு சத்தியமா சொல்றேன். இது ஒரு பக்காவான பிரியாணி. காரர் காமெடி என்று நம்ம ஊர்ல ஒன்று காமெடி ஓவராக இருக்கும், இல்லைண்டா காரை சுத்தமாக இருக்காது. ஆனால் இந்த படத்தில் ஹாரர் காமெடி, டிராமா, எமோஷன் எல்லாத்தையும் ரொம்ப சரியான விதத்தில் கலந்து கொடுத்துருக்குறாங்க. பேய் வருது, பயமுறுத்துது, ஆனால் அது வெறும் கதைக்குள்ள ஒரு விதமான பதட்டத்தை உருவாக்குது. ஒரு சராசரி குடும்பம் தங்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு அனுமானுசிய சக்தி கிட்ட மாட்டிக்கிட்டா எவ்வளவு பயப்படுறாங்களோ அந்த பயத்தை நம்மளுக்கு கடத்துறதுல அந்த இயக்குனர் ரொம்ப பாடுபட்டிருக்கிறார். படத்துல காமெடி தனியா ஒரு ராகில இல்லை. இதுதான் படத்துல மிகப்பெரிய பலம். கதாபாத்திரங்களோட குணாதிசயங்கள், அவங்கள் மாட்டிக்கிற சூழ்நிலைகள் மூலமாக காமெடி இயல்பாக வருது. அப்பாவி கணவன் செந்தில் அடடா மனைவி ஸ்ரீதேவி கிட்ட திட்டு வாங்குறதா இருக்கட்டும், பேயை பார்த்து பயந்து நடுங்கிறதா இருக்கட்டும், எல்லாமே நம்மளை குலுங்க குலுங்க வயிறு சிரிக்க வைக்குது. அவங்க ரெண்டு பேருக்கு நடக்கிற உரையாடல்கள் பல இடங்கள்ல தியேட்டர்ல சிரிப்பையை உருவாக்குது. இது வெறும் பேய் படம் இல்லை, இது ஒரு உறவுகளோட கதை. ஒரு பயங்கரமான சூழ்நிலையில ஒரு கணவன் மனைவி உறவு எப்படி வலுப்படுது, ஒருத்தருக்கு ஒருவர் எப்படி ஆதரவாக இருக்கிறாங்க, ரொம்பவே அழகாக காட்டியிருக்கிறாங்க. கிளைமேக்ஸில் வர சில காட்சிகள் நம்மளை மனசை கனமாக்கி படத்துக்கு ஒரு ஆழத்தை கொடுக்குது. ரெண்டாவது, இந்த படத்தோட உண்மையான ஹீரோ ஹீரோயினோட இந்த கதாபாத்திரங்கள் தான். செந்தில் எடுத்துக்கொண்டா ஒரு அப்பாவி ஐடி பையனாக, மனைவிக்கு ரொம்ப பயப்பட்ட கணவனாக, அதே சமயத்து குடும்பத்துக்கு ஒரு ஆபத்து வரும்போது தைரியமாக நிற்க முயற்சி பண்ற ஒரு சராசரி மனிதனா நம்ம மனசுல பதிகிறாரு. அவர் ஒரு ஹீரோ கிடையாது, நம்மளை மாதிரி ஒரு ஆள் தான். அதனால அவர் பயப்படும் போது நமக்கு பயமாகவும் இருக்குது. அவர் தைரியமாக நிற்கும் போது நமக்கு ஒரு உத்வேகத்தையும் கொடுக்குது. சரி, அடுத்தது ஸ்ரீதேவி. இவள் ஒரு வெளியில எவ்வளவுதான் போல்டா வாயடியா இருந்தாலும் பேய்ன்னா அவளுக்கு ரொம்பவே பயம். வருகின்ற அந்த கதாபாத்திரம் ரொம்ப யதார்த்தமாக இருக்குது. அவங்க வரும் ஹீரோவுக்கு துணை வர்ற ஒரு பொம்மை இல்லை. கதையில பல முக்கியமான முடிவுகளை அவங்க தான் எடுக்கிறாங்க. இப்படி ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்கியதுக்கு ரொம்ப இயக்குனரை ரொம்பவே பாராட்டலாம். இந்த ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரியும் தான் படத்துல ஆணிவேர். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ற அலப்பறைகள், சண்டை போடுறதும் சமாதானமாக எல்லாமே ரொம்ப இயல்பாகவே இருக்குது. நம்மள ஊர் படங்கள்ல பேய் வந்த உடனே ஒரு சாமியாரை தேடி ஓடுவாங்களோ, ஆனா இந்த படத்துல பேய்கிட்ட மாட்டிக்கிட்ட இந்த குடும்பம் ஒரு டாக்டர் இல்லாத இடத்துல நமக்கு தாமலே முதலுதவி செய்து கொள்வது மாதிரி பேயோட்டும் சாமியார் இல்லாததால இந்த குடும்பமே தங்களுக்கு தாங்களே பேய் ஓட்டிக்கொள்றாங்க. இந்த எதிர்பாராத பயணம் படத்துக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான உணர்வை கொடுக்குது. அடுத்து என்ன நடக்கும்னு நம்மளே யூகிக்கவே முடியல. இந்த ஒரு புதுமையான அணுகுமுறை தான் வழக்கமான காமெடிக்காரர் படங்கள்ல இருந்து இந்த படம் தனித்து நிற்குது. சரி, ஒரு முழுமையான விமர்சனத்துல குறைகளையும் சொல்லணும். எந்த வகையில இந்த படத்துல குறையே இல்லைன்னு கேட்டா சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. அது முதலாவது ஒரு பெரிய பட்ஜெட்டில் எடுத்த பிரம்மாண்டமான படம் இல்லை இது.
இது ஒரு மலேசியா தமிழ் இண்டிபெண்டன்ஸ் படம். அதனால சில இடங்களில் டெக்னிக்கலாக சின்ன சின்ன குறைகள் தெரியுது. விஎஃப்எக்ஸ் காட்சிகள் சில கேமரா கோணங்களில் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம். ஆனால் படத்தில் கதை மற்றும் நடிகர்களோட நடிப்பு அந்த குறைகளை மறக்கடிச்சிடும். ரெண்டாவது, படத்தின் முதல் பாதியில் கதாபாத்திரங்களை அறிமுகப்படுத்தவும் அவங்கள வாழ்க்கையை பதிய வைக்கவும் கொஞ்சம் நேரம் எடுக்குது. அதனால ஆரம்பத்தில் இருந்து விறுவிறுப்பான த்ரில்லருக்கு போனால் முதல் பாதி கொஞ்சம் மெதுவாக போகிற மாதிரி தோணலாம். ஆனால் அந்த மெதுவான ஆரம்பம் தான் இரண்டாம் பாதியில் வர்ற திருப்பங்களுக்கு ஒரு வலுவான அடித்தளத்தை விட்டுருக்குது. ஸோ கடைசியாக இந்த Mirugasheerisham படத்தை பார்க்கலாமா வேண்டாமா? கண்டிப்பாக பார்க்கலாம். நீங்கள் தமிழ் சினிமாவில் வர்ற அதே ஹாரர் காமெடி படங்களை பார்த்து போரடிச்சு இருந்தீங்களா இந்த மலேசியா படம் உங்களுக்கு ஒரு அருமையான புத்துணர்ச்சி மாற்றத்தை கொடுக்கும். யாரெல்லாம் பார்க்கலாம்? புதுமையான கதைக்களத்தை விரும்புகிறவங்க, இயல்பான காமெடி மற்றும் யதார்த்தமான கதாபாத்திரங்களை ரசிக்கிறவங்க, பயத்தோட சேர்ந்து கொஞ்சம் சிரிக்கவும் கொஞ்சம் எமோஷனலாகவும் ஒரு படம் பார்க்கணும்னு நினைக்கிற ஒரு குடும்பம். Mirugasheerisham வெறும் பயமுறுத்துகிற பேய் படம் இல்லை. இது உறவுகளை பற்றி, தைரியத்தையும் பற்றி ஒரு அழகான சுவாரஸ்யமான கதை. ஒரு சின்ன பட்ஜெட்டில் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு படத்தை எப்படி எடுக்க முடியும் என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம். நம்ம cine flash tamil channel rating வந்து அஞ்சுக்கு மூணு தசம் அஞ்சு ஸ்டார் கொடுக்கலாம். அந்த மூணு தசம் அஞ்சு ஸ்டார் எதுக்குன்னா இந்த புதுமையான கதைக்களத்துக்கும் இயல்பான காமெடிக்கும் உயிரோட்டமான கதாபாத்திரங்களுக்கும் தான். ஒருவேளை தயாரிப்பில் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தி இருந்தால் இது ஒரு நாலு ஸ்டார் படமாக இருந்திருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஓகே, சரி மகளே, நீங்கள் ஒருவேளை இந்த படத்தை பார்த்துருந்தீங்களா நான் சொன்ன விஷயங்களோட நீங்கள் உடம்புறீங்களா இல்லை மாறுபடுறீங்களா உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்க. உங்களுக்கு பிடிச்ச பெஸ்ட் ஹாரர் காமெடி படம் எதுன்னு சொல்லுங்க. அதை பற்றி பிறகு விவாதிக்கலாம். இந்த விரிவான விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது ஒரு நல்ல படம் பார்க்கணும்னு கேட்டால் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம cine flash tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் ஐக்கனையும் தட்டி விடுங்க. அடுத்த வீடியோவில் ஒரு தரமான படத்தோட ஆழமான விமர்சனத்தோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் இணைந்திருங்கோ. நன்றி மக்களே.